நீ பெண்ணே கிடையாது, உன்னோடு என்னால் போட்டியிட முடியாது என்று சொல்லி பாரிஸ் ஒலிம்பிக் தொடரிலிருந்து பெண் குத்துச்சண்டை வீராங்கனை Angela Carini விலகியிருக்கும் சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இந்நிலையில் ஒட்டுமொத்த உலகமும் இத்தாலி வீராங்கனைக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் மகளிருக்கான 66 கிலோ எடை பிரிவில் இத்தாலி வீராங்கனை ஏஞ்சலினா கரீன், அல்ஜீரியா வீராங்கனை imane khelif ஆகியோர் மோதினர். இந்த போட்டி தொடங்கி வெறும் 46 நொடிகளே சென்றிருந்த நிலையில் imane khelif முகத்தில் விட்ட ஒரு பஞ்சை சமாளிக்க முடியாமல் ஏஞ்சலினா கரீன் தடுமாறினார். இந்நிலையில் இந்த போட்டியிலிருந்து தான் விலகுவதாக அறிவித்தார் ஏஞ்சலா. மேடையிலேயே கதறி அழுத ஏஞ்சலினா கரீன், இவர் பெண்ணே கிடையாது, ஒரு ஆணுடன் என்னால் போட்டி போட முடியாது, தற்போதும் அவர் விட்ட ஒரு பஞ்ச் என் மூக்கில் மிகவும் வலிக்கிறது, என்னால் தாங்க முடியவில்லை என்று கூறியதுதான் ஒட்டுமொத்த உலகையும் தற்போது அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வெற்றியாளரை நடுவர் அறிவித்த போது கூட கை குலுக்க வந்த இமான் கலீஃபை தவிர்த்துவிட்டு சென்றார் ஏஞ்சலா. இத்தகைய சூழலில்தான் மகளிருக்கான குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்ற imane khelif உடலில் ஆண்களுக்கு இருப்பது போன்று டெஸ்டோஸ்டிரோன் அதிகமாக சுரப்பதாகவும் அதனால் அவர் பெண்ணே இல்லை, அவரை எப்படி மகளிருக்கான குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்க அனுமதித்தீர்கள் என்ற சர்ச்சை பூதாகரமாக வெடித்துள்ளது. ஏற்கனவே கடந்த ஆண்டு நடைபெற்ற உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் பாலின சோதனையில் தேர்ச்சி பெறாததால் imane khelif தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். பாலினத்தை அறியும் மருத்துவ தேர்வில் ஆணுக்குரிய DNA Iman கலீஃபிடம் அதிகமாக இருப்பதாக அப்போது சொல்லப்பட்டது. எனினும் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் விதிகளின்படி imane khelif போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில்தான் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்க முடியாத ஒருவரால் எப்படி ஒலிம்பிக்கில் மட்டும் பங்கேற்க முடியும் என்ற கேள்வி எழுப்பும் பலர் I stand with Angelina Carini என்ற ஹேஷ்டேகை பதிவிட்டு கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இது குறித்து விளக்கம் அளித்துள்ள ஒலிம்பிக் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர், மகளிர் பிரிவில் போட்டியிடும் அனைவருமே அதற்கான தகுதியை பெற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள், இதில் எந்த முறைகேடும் இல்லை. இமான் கலீஃபின் பாஸ்போர்ட்டில் அவர் மகளிர் என்று தான் இருக்கிறது, அவர் மகளிர் என்பதால் தான் இந்த போட்டியில் விளையாட அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று விளக்கம் அளித்துள்ளார். இந்நிலையில் இந்த விவகாரம் உலகம் முழுவதும் தற்போது பூதாகரமாகி விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.